Malaysia 47 விழுக்காடு வரி விதிப்பதாக ட்ரம்ப் சொல்வது உண்மையா? விளக்குகிறார் தங்கு ஜஃப்ருல். ஜாலான் பங்சாரில் உரிமம் இல்லாததால் லம்போகினி பறிமுதல், JPJ நடவடிக்கை. மைமாவின் யோகா மற்றும் டிராக்ஸின் டிராக்ஸ் ஆர்ட்ஸ் கர்னிவல் அரங்கேற்றம் கண்டது. கொங்கோ தேசிய பூங்காவில் ஆந்த்ராக்ஸ் கிருமி பரவல், 50 நீர் யானைகள் பலி. சீனாவுக்கு எதிரான வரி விகிதம் இன்று 104 விழுக்காடு எட்டலாம், வெள்ளை மாளிகை தடாலடி. அமெரிக்க பொருட்களுக்கு மலேசியா 47 விழுக்காட்டு வரியை விதிப்பதாக அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளதை அரசாங்கம் மறுத்துள்ளது. அது உண்மையான கணக்கல்ல என முதலீடு, வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Abdul Aziz தெளிவுபடுத்தியுள்ளார்.
Sebenarnya, mereka bukan tengok kadar tarif Malaysia pun. Sebaliknya, mereka kira ikut defisit dagangan antara Amerika dan Malaysia. Kalau kita tengok data dari US Census Bureau 2024, Amerika import dari Malaysia 52.5 bilion US dollar dan ekspor ke Malaysia 27.7 bilion US dollar. Defisit dagangan Amerika Syarikat ialah 24.8 bilion US dollar. Jadi, mereka ambil jumlah defisit perdagangan Amerika dengan Malaysia pada tahun 2024 iaitu 24.8 bilion US dollar dan bahagi dengan jumlah import Amerika dari Malaysia iaitu 52.5 bilion US dollar. Daripada pengiraan itu, mereka dapat angka 0.47 atau 47%. Inilah yang mereka anggap sebagai kadar tarif timbal balas yang patut dikenakan kepada Malaysia, walaupun tak kena mengena langsung dengan tarif sebenar. Kemudian mereka kata, kita bagi chance, ya, kita bagi chance, sepatutnya kita charge 47%, tapi kita bagi diskaun, 50% discount, ya. Kita kenakan tarif 24% sahaja. Maka wujudlah tarif timbal balas 24% ke atas Malaysia. Tapi, apa sebenarnya tarif sebenar Malaysia kepada produk Amerika? Menurut laporan rasmi Pejabat Perwakilan Perdagangan Amerika Syarikat 2025, purata tarif Malaysia ialah 5.6% sahaja. Kalau you all nak tahu, banyak produk Amerika yang masuk Malaysia tak kena tarif langsung. Jadi, kalau nak timbal balas yang betul-betul adil, Amerika sepatutnya kenakan tarif 5.6% bagi 2 atau 2.8% saja, ya, bukan 24%.
Kesimpulannya, Malaysia tak kenakan tarif 47% kepada mereka dan tarif 24% yang dikenakan perlu dikaji semula.
America போடும் இந்த கணக்கும் உண்மை வரி விகிதத்திற்கும் சற்றும் தொடர்பில்லை என்றார் அவர். அமெரிக்கா முன்வைக்கும் மற்றொரு வாதம் 47 விழுக்காட்டிலேயே வரி விகிதத்தை நிலைநிறுத்தி அதில் 50 விழுக்காடு கழிவை மலேசியா தர வேண்டும் என்பதாகும். அப்படி 50 விழுக்காடு கழிவு வழங்கினால் அமெரிக்கா 24 விழுக்காடு வரியை மட்டுமே செலுத்த வேண்டி வரும். எனவேதான் மலேசியாவுக்கும் பரஸ்பர வரியாக 24 விழுக்காட்டை அறிவிப்பதாக ட்ரம்ப் கூறிக்கொண்டுள்ளார். உண்மையில் அமெரிக்க பொருட்களுக்கு மலேசியா விதிக்கும் சராசரி வரி விகிதம் 5.6 விழுக்காடு மட்டுமே. இன்னும் சொல்ல போனால் மலேசியா வந்திறங்கும் ஏராளமான அமெரிக்க பொருட்களுக்கு அறவே வரி விதிக்கப்படுவதில்லை என துங்கு ஜஃப்ருல் சுட்டிக்காட்டினார். ஆக உண்மையிலேயே அமெரிக்கா நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த 5.6 விழுக்காட்டில் பாதியான 2.8 விழுக்காட்டைத்தான் அது பரஸ்பர வரியாக விதிக்க வேண்டும். மாறாக 24 விழுக்காட்டு அல்ல என Facebookகில் பதிவேற்றிய வீடியோவில் அமைச்சர் விளக்கினார். பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன் கால்பந்து கிளப்பின் அதிநவீன பயிற்சி மையத்தை ஜொகூர் இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் நேற்றிரவு பார்வையிட்டார். அந்த கிளப்பின் தலைவர் நாசர் அல் கெலைஃபியின் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட துங்கு இஸ்மாயில் இன்றிரவு பாஸ்டெஸ் பிரின்சஸ் எஸ்தன் விழாவுக்கு எதிரான UEFA champion league போட்டியின் ஆட்டத்தையும் பார்வையிடுவார். 2024ஆம் ஆண்டு கட்டப்பட்ட PSG வளாகம் உலகின் மிக நவீன உயர் அடுக்கு கால்பந்து பயிற்சி மையங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த PSGயின் கால்பந்து மற்றும் ஹேண்ட்பால் அணிகளுக்கான பயிற்சி மையமாகவும் அகாடமியாகவும் செயல்படுகிறது. ஜொகூர் இடைக்கால சுல்தானின் சிறப்பு ஆலோசகர் திம் கேஹில், ஜொகூர் விளையாட்டு தூதர் சானிபில் வில்லியம்ஸ், ஜொகூர் டாருல் தக்சீம் கால்பந்து கிளப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி லூயிஸ் கார்சியா மற்றும் JDT கிளப்பின் விளையாட்டு இயக்குனர் கீகோ இன்சா ஆகியோரும் பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன் பயிற்சி மையத்தை பார்வையிட்டனர்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
2019ஆம் ஆண்டு முதல் இந்தியர்கள் மட்டுமின்றி பல இன மக்களும் பயனடையும் வகையில் பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை நடத்தி வரும் ட்ராக்ஸ் மற்றும் மைமா தேசிய மற்றும் அனைத்துலக யோகா போட்டிகளுடன் கலாச்சார மற்றும் உணவுப் பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இவ்வாண்டு மீண்டும் வரலாறு படைத்தது. ஏப்ரல் 4ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை சைபர் ஜெயாவில் உள்ள லிம்காக்விங் பல்கலைக்கழகத்தில் தேசிய அளவிலான மைமாவின் யோகா மற்றும் ட்ராக்ஸின் Trax Arts Carnival Blooms Brushes to Beats எனும் கருப்பொருளுடன் கலை கலாச்சாரம் கைவினை நிகழ்வுகளுடன் அரங்கேற்றம் கண்டது. இம்முறை 3 நாட்களுக்கு ட்ராக்ஸ் ஆர்ட்ஸ் கர்னிவல் நிகழ்வில் பலதரப்பட்ட அங்காடி கடைகள் இடம்பெற்றிருந்ததோடு ஆடைகள், ஆபரணங்கள், மருதாணி, உள்ளூர் மற்றும் வெளியூர் உணவு அங்காடிகள் மட்டுமின்றி மறுசுழற்சி பொருட்களை கொண்டு கைவினை பொருட்களை உருவாக்கும் பயிற்சி பட்டறைகளும் ஓவியம் மற்றும் இசை சார்ந்த பயிற்சி பட்டறைகளும் அந்தந்த துறைகள் சார்ந்த வல்லுநர்களால் நடத்தப்பட்டன. ஏப்ரல் 4ஆம் தேதி காலையில் தேசிய நிலையிலான யோகா போட்டி மற்றும் இதர நிகழ்ச்சிகளை முன்னாள் துணை அமைச்சர் கோகிலன் பிள்ளை, லிம்காக்விங் பல்கலைக்கழகத்தின் தலைமை செயலதிகாரி டத்தோ திஃபனி மெரிலிம், IYSF எனப்படும் அனைத்துலக யோகா சம்மேளன தலைவர் ராஜஸ்ரீ சௌத்ரி, மைமா தலைவர் ஸ்ரீதரன் கிருஷ்ணன், மைமா மற்றும் ட்ராக்ஸ் அமைப்பாளரும் தலைவருமான விஜயா சுப்பிரமணியம், ஆர்ட்ஸ் மார்க்கெட் மலேசியாவின் தோற்றுவிப்பாளர் MS Rita ஆகியோர் தொடக்கி வைத்தனர். அன்றைய தினம் மாலை 6 மணி அளவில் அனைத்துலக யோகா போட்டியின் தொடக்க விழாவில் இதர பிரமுகர்களுடன் மலேசியாவுக்கான நேபாள தூதர் நேத்ரா பிரசாத்தும் கலந்து கொண்டு அப்போட்டியை தொடக்கி வைத்தார். சுவிட்சர்லாந்தின் பிரசித்தி பெற்ற அனைத்துலக யோகா அமைப்புடன் கைகோர்த்து மைமா தேசிய அளவிலான யோகா போட்டியில் அனைத்து பிரிவிலும் வெற்றி பெற்றதோடு இப்போட்டியில் முதல் 3 வெற்றியாளர்கள் ஏப்ரல் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெற்ற அனைத்துலக நிலையிலான யோகா போட்டியில் பங்கேற்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. அப்போட்டியில் 23க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 150க்கும் மேலான போட்டியாளர்கள் பங்கேற்றனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் பரதம், குச்சிப்புடி, சீனர்களின் சிங்க நடனம், சிலம்பம், உருமி மேளம் என பல கண்கவர் அங்கங்களை ஒரு கூரையின் கீழ் அரங்கேற்றி ட்ரெக்ஸ் மற்றும் பைமா குழுமத்தினர் சாதனை படைத்தனர். இந்த 3 நாள் நிகழ்ச்சியிலும் 600க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர்.
ஜலான் பாங்சாரில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட நோன்பு பெருநாள் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் போது உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியது கண்டறியப்பட்டதை தொடர்ந்து 28 வயதான ஆடவர் ஓட்டி வந்த லம்போகினி எவன்தாடோர் காரை சாலை போக்குவரத்து துறை பறிமுதல் செய்தது. கப்போங்கில் ஒரு துரித உணவகத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட சீன நாட்டவர் தனது காதலியுடன் டாமான்சாரா ஹைட்ஸில் உள்ள தனது வீட்டிற்கு காரில் சென்று கொண்டிருந்த போது அக்கார் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது மொத்தம் 1627 கார்கள் பரிசோதிக்கப்பட்டதில் அந்த லம்போகினி கார் உட்பட 27 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூட்டரசு பிரதேச சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் ஹமீடி அடாம் தெரிவித்தார். உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியது, சாலை வரி, காப்பீடு இன்றி வாகனம் ஓட்டியது மற்றும் வாகனங்களை மாற்றி அமைத்தது போன்ற பல்வேறு குற்றங்களுக்காக 463 குற்றப்பதிவுகள் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். இந்த சோதனை நடவடிக்கையில் சாலை போக்குவரத்து துறை, போலீஸ், குடிநுழைவுத்துறை மற்றும் தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு நிறுவனத்தின் அதிகாரிகள் உட்பட 115 பேர் பங்கேற்றனர். போலீஸ் அதிகாரிகள் 60 வாகனங்களை பரிசோதனை செய்து 30 சமன்களை வழங்கினர். அதே நேரத்தில் குடிநுழைவுத்துறை 29 வெளிநாட்டினரை சோதனை செய்து ஒரு ஆண் மற்றும் 2 இந்தோனேசிய பெண்களையும் கைது செய்தனர். இதனிடையே மார்ச் 24ஆம் தேதி தொடங்கி நேற்று முடிவுற்ற நோன்பு பெருநாள் சிறப்பு நடவடிக்கையின் போது போக்குவரத்து விதிகளை மீறியதற்காக 4559 சமன்களை சாலை போக்குவரத்து துறை விநியோகித்ததாக ஹமிடி கூறினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
பார்வையற்ற ஆணுக்கும் பேச முடியாத பெண்ணுக்கும் இடையிலான உணர்வு பூர்வமான காதலை சொல்ல வருகிறது உள்ளூர் தமிழ் சினிமாவின் அடுத்த வரவான பார்வையின் மொழி திரைப்படம். சந்தோஷ் கேசவன் இயக்கத்தில் அருண்குமார் கதாநாயகனாகவும் ரூபினி கிருஷ்ணன் கதாநாயகியாகவும் இதில் நடித்துள்ளனர்.
பார்வையின் மொழி, Sight and Sound in Love, இந்த கதை எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னா, அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக். 30 வருஷத்துக்கு முன்னால் வந்து அகாடமி ஃபிலிம் மலேசியாவில் படிக்கும்போது மாதம் மாதம் வந்துட்டு ஒரு மேகசின் வரும். என்ன மேகசின்னா சைட் அண்ட் சவுண்ட் சொல்லிட்டு ஒரு ப்ராட்காஸ்ட் மேகசின் வரும். ஸோ அந்த சைட் அண்ட் சவுண்ட் இந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கேருந்து ஒரு தாட் பின்னால் வந்துச்சு, இதை பற்றி ஏதாச்சும் செய்யலான்னு சொல்லிட்டு. அதோட அடுத்த கட்டம் தான் வந்து பிரிக்ஃபீல்டு நிறைய போயிட்டு வந்து பார்க்கும்போது நிறைய கண்ணு தெரியாதவங்க, வாய் பேச முடியாதவங்க நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கிற டைமில் வந்து இவங்கெல்லாம் வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள ஒரு தாட் வந்து பின்னால் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் காலங்கள் கடந்துச்சு. டெக்னாலஜி எவல்யூஷனுக்கு அப்புறம் வந்துட்டு அது சாத்தியமாயிடுச்சு. ஏஐயோட டெக்னாலஜி படத்தை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சவுண்ட் இன்ஜினியர், ஒரு voice over talent and things like that.
அந்த வாய் பேச முடியாத பொண்ணு கேரக்டர் கூடயும் ஒரு பாசிட்டிவான ஒரு character. She's a designer, she drive a car, அந்த மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இதாக இருக்கும்.
என்ன நிறைய திரைப்படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சப்போர்ட்டிங் ரோல் மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து லீட் ரோல் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மூவியில் நான் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். It was a beautiful experience என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது. நான் வந்து ஒரு பிளைண்ட் பர்சனாக நடிச்சிருக்கேன். அதுலேயும் வந்து ஒரு யூனிக்னஸ் இருக்குது. இது வந்து சாதாரண ஒரு பிளைண்ட் கிடையாது. பிளைண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளைண்ட்னஸ் இருக்குது, ஹாஃப் பிளைண்ட்னஸ் இருக்குது. எனக்கு இருக்கிறது வந்து ஹாஃப் பிளைண்ட்னஸ். அண்ட் இது ஒரு ரேரான ஒரு டிசீஸ், ஸ்டார்கட்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஆட்களுக்கு வந்து சென்ட்ரல் விஷன் வந்து அவ்வளோவா தெரியாது. பட் சுற்றி இருக்கிற சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து ரொம்ப பிளராக தெரியும். ஸோ இதுக்கான ரெஃபரன்ஸ் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தேடி, இது எப்படா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மலேசியாவில் ரெஃபரன்ஸ் வந்து ரொம்ப குறைவு. So I went to MAB, Malaysian Association of the Blind. So அங்கே போயிட்டு நிறைய பேர் சந்திச்சு அவங்கள்ட்ட நிறைய அட்வைஸ்லாம் கேட்டு ஒரு ப்ராப்பரான ரிசர்ச் பண்ணி எடுத்த ஒரு படம் தான் இது. ஸோ கண்ணு தெரியாத ஒரு பையனும் பேச முடியாத ஒரு பொண்ணும் வந்து எப்படி காதலிக்க போகிறாங்க, அந்த ஜேர்னி எப்படி இருக்க போகுது, அழகாக இருக்க போதா, அதுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது படத்தில்.
SSIL பார்வையின் மொழியில் நான் ஒரு கேரக்டர் செஞ்சுருக்கேன், சோபனான ஒரு கேரக்டர். சோபனா வந்து ஒரு ஊமையான ஒரு பொண்ணு. இது வரைக்கும் நான் வந்து ஊமையாக நடிச்சதில்லை. ஸோ சந்தோஷ் கேசவன் சார் வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, இந்த மாதிரி ஸ்டோரி அதெல்லாம் சொல்லும்போது என்ன மாதிரி கேரக்டர் சார் நான் என்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஒரு ஊமையாக நடிக்கணும்னு சொல்லும் போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because அது ரொம்ப புதுமையாக இருக்குது, இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. ஸோ அதனால் வந்து நான் இந்த கேரக்டரை எடுத்து நான் செஞ்சுருந்தேன். என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நினைக்கலாம் ஊமையாக இருந்தால் நீங்கள் சைன் லாங்குவேஜ்லாம் பண்ணீங்களா, அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணலை. பட் பண்ணாமல் ஒரு பார்வை இல்லாத ஒரு பையனை நான் எப்படி காதலிச்சேன், ஸோ அது தெரியணும்னா நீங்கள் தான் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ஆக்சுவலி சந்தோஷ் ரொம்ப நாளாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட். ஸோ அவரோட விஷன் என்னதுன்றதை ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் என்னோடய மெயின் டார்கெட் இந்த படத்தில். ஸோ மொத மொத இந்த கதையை கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் நான் பார்த்தேன், இதோட கதையோட சப்ஜெக்ட் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஒன்றாவது ஒரு கண்ணு தெரியாத பையன், ஒரு பேச்சு வராத ஒரு கேர்ள், ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற சப்ஜெக்டே வந்து நல்லா ஸ்வீட்டாக க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் அதோட பேக்ட்ராப் வந்துட்டு லைக் சிட்டி டவுனில் தான் இருப்பாங்க. நிறைய இந்த கெஜெட்ஸ்லாம் பாவிச்சு அந்த அந்த கம்யூனிகேஷன் அந்த மாதிரி தான் போகும்னு சொல்லுவாங்க. ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு கதையும்.
பார்வையில்லா காதலனும் பேச்சு திறனற்ற காதலியும் காதலிக்கும் மொழியே படத்தின் மூலக்கதை. அவர்களுக்குள் உருவாகும் புரிந்துணர்வு, பிரச்சனைகளை தீர்க்கும் விதம், பெற்றோர்களின் ஏற்பு என இயல்பான வாழ்வியல் அம்சங்களை உங்களுக்காக தருகிறது பார்வையின் மொழி. படத்திற்கு இன்னொரு முக்கிய துணை இசையமைப்பாளர் ஜேவின் இசை. இப்படத்தின் சிறப்பு காட்சி நேற்று GSC மிட்வெளி திரையரங்கில் நடைபெற்றது. பிரமுகர்களுடன் உள்ளூர் கலைஞர்கள், ஊடக நண்பர்கள் என திரளானர் அதில் பங்கேற்று தங்களின் ஆதரவை புலப்படுத்தினர்.
படம் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அருணும் ரூபினியும் நல்லா கேரி பண்ணியிருந்தாங்க கேரக்டரை. அண்ட் ஆஃப்கோர்ஸ் the whole டீமுக்கே வந்து வாழ்த்துக்கள். டைரக்டர் சந்தோஷ் சார் வந்து ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார். மியூசிக் வந்து ஜே போட்டிருந்தாரு. அவருக்கு சொல்லவே வேணாம் மியூசிக் பற்றி. அண்ட் சினிமாட்டோகிராஃபி வந்து டேவன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி படம் வந்து. நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
அண்ட் அவங்க சொன்ன மாதிரி தான் அந்த chemistry between Arun and also Rupini உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. I think is one of the best performances சொல்லலாம் for me. And course the combo, Santhosh அண்ணன், Devan அண்ணன் and also music composer J, I think three of them has done a wonderful ஜாப்னு சொல்லலாம் இந்த படத்தில். I think it's not a job, I think they were so passionate about it and you can see that through the film. So கண்டிப்பாக 17ஆம் தேதி ஏப்ரல் இந்த படத்தை வந்து தேட்டரில் போயிட்டு மறக்காம பார்த்து.
Sight, sound and love அந்த படத்தை வந்து பார்த்துட்டு, ப்ரீமியர் பார்த்துட்டு வெளியே வர நம்ம சந்தோஷ் கேசவனோட டைரக்ஷனில் ரொம்ப நாள் கழித்து அவர் வந்து ஒரு மூவி பண்ணியிருக்காரு. ஆண்டாளுக்கு பிறகு வந்து ஒரு அற்புதமான ஒரு காதல் கதை. இதில் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு காதல் கதையாக இருக்க போகுது இந்த படம். நம்மளோட அருண் மற்றும் ரூபினி இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மறக்காமல் நீங்கள் 17ஆம் தேதி ஏப்ரல் தியேட்டரில் வந்து பாருங்கள்.
மூவி வந்து ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா எப்போதுமே வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்து லவ் பண்ணுறத பார்த்துருப்போம். பட் இதில் வந்து அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. அதை எப்படி வந்து அவங்க கடந்து அந்த காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அருணும் ரூபினியும் வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பியூட்டிஃபுல்லான எஃபர்ட் அந்த டீம் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பாருங்கள்.
Movie is beautiful. I've worked with Santosh Anna on his series before for the music. To see his movie on the big screen for the first time, very happy. And just like the heroine, the movie left me speechless. <laughs> Hope you all enjoy the movie too. Go and watch it in the cinema.
இப்போ தான் அந்த படம் பார்த்துட்டு வந்தோம், ப்ரீமியர் படம் பார்த்துட்டு வந்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. வாய் பேச முடியாது, தென் கண்ணு தெரியாது, இவங்களோட லவ் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து ஹீரோ நடிச்சிருந்தாங்க, அப்புறம் ரூபினி நடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் 17 ஏப்ரல் வந்து இந்த படத்தை திரையில் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணணும். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நீங்களும் பாருங்கள்.
I think நிறைய மலேசியா தமிழ் படம் நம்ம பார்த்துருப்போம். இதில் என்ன ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னா வந்து ரெண்டு கேரக்டர்ஸும் வந்து ஒரு நார்மல் நம்ம டெய்லி சந்திக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு மியூட்டும் டெஃபான கேரக்டர் இருக்காங்க. இப்போ அவங்களோட சர்க்கிள் எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும்ன்ற வந்து ஒரு நல்ல பதிவாக இந்த படம் இருக்குது. And I think it's a very very good effort by Santhosh brother and actors and actresses, and of course my best friend Jayashree is in the movie. So I'm very very proud to have been a part of witnessing the journey of this movie.
April 17ஆம் தேதி திரைக்கு வரும் இந்த பார்வையின் மொழி மலேசிய தமிழ் படைப்புக்கு உள்ளூர் ரசிகர்கள் வற்றாத ஆதரவை வழங்குவார்கள் என படக்குழு எதிர்பார்க்கிறது.
So Sight and Sound in Love, 17th April in cinema.
அழகான ஒரு ஜேர்னியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அமெரிக்காவுக்கு சீனா ஏற்றுமதி செய்யும் அனைத்து பொருட்களுக்கும் தடாலடியாக 104 விழுக்காட்டு வரியை விதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தயாராகி வருகிறார். அமெரிக்க நேரப்படி இன்று புதன்கிழமை அவ்வறிவிப்பு வெளியாகலாம் என வெள்ளை மாளிகை கூறியது. அது நடந்தால் இந்த இடைப்பட்ட காலத்தில் சீன பொருட்களுக்கான வரி விகித உயர்வு 125 விழுக்காடாக பதிவாகும். கடந்த வாரம் சீனாவுக்கு மொத்தமாக 54 விழுக்காடு வரியை விதித்த ட்ரம்ப் எப்படியும் சீனா இறங்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு உடன்படும் என எதிர்பார்த்தார். ஆனால் சீனாவோ ஒருபோதும் அமெரிக்காவிடம் மண்டியிட மாட்டோம் என கூறி பதிலடியாக 34 விழுக்காடு வரியை அறிவித்தது. இதனால் மேலும் சினம் கொண்ட ட்ரம்ப் கூடுதலாக 50 விழுக்காடு வரியை அறிவித்தார். இதனால் ஆரம்பத்தில் விதிக்கப்பட்ட 10 விழுக்காடு வரியையும் சேர்த்து மொத்தமாக 94 விழுக்காடு வரியை செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு சீனா தள்ளப்பட்டது. ட்ரம்பின் அவ்வறிவிப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த சீனாவின் வர்த்தகத்துறை அமைச்சர் அமெரிக்கா தவறுக்கு மேல் தவறு செய்வதாக குற்றம் சாட்டினார். ஏது எப்படி இருப்பினும் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம், அமெரிக்க பொருட்களுக்கு 34 விழுக்காடு வரி விதிப்பில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என்றார். சீனாவின் பிடிவாதத்தை எதிர்பார்க்காத ட்ரம்ப் இப்போது வரலாறு காணாத அளவுக்கு 104 விழுக்காடு வரிக்கு தயாராகி வருவது உலக நாடுகளையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. டொமினிகா குடியரசின் தலைநகரில் இரவு விடுதியின் கூரை இடிந்து விழுந்ததில் பிரபலமான பாடகர், வட்டார கவர்னர் மற்றும் பேஸ்பால் முன்னாள் விளையாட்டாளர் உட்பட 66 பேர் மரணமடைந்தனர். இந்த சம்பவத்தில் 155 பேர் காயமடைந்தனர். பாடகர் ரூபி பிரேஸ் இசை நிகழ்ச்சியை படைத்துக் கொண்டிருந்த போது நிகழ்ந்த அந்த சம்பவத்தில் அவரும் இறந்தார் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக அரசியல்வாதிகள், விளையாட்டாளர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் பிரபலமானவர்களும் கூடியிருந்தனர். இந்த சம்பவத்தின் போது அந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களின் மொத்த எண்ணிக்கை இன்னும் தெரியவில்லை என அவசர மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர். இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்பதற்காக மீட்புக் குழுவினர் தொடர்ந்து போராடி வருகின்றனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஆப்பிரிக்காவின் பழமையான தேசிய பூங்காவில் என்தராக்ஸ் விஷத்தால் குறைந்தது 50 நீர் யானைகள் மற்றும் பிற பெரிய விலங்குகள் கொல்லப்பட்டுள்ளன.
இஷாஷா நதியில் அசைவற்ற விலங்குகள் மிதப்பதை காட்டும் புகைப்படங்களை கொங்கோ ஜனநாயக குடியரசில் உள்ள விருங்கா தேசிய பூங்கா பகிர்ந்துள்ளது. விஷத்திற்கான சரியான காரணம் தெரியவில்லை. ஆனால் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளில் ஆந்தராக்ஸ் கிருமி இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மடிந்த விலங்குகளை மீட்டு நோய் மேலும் பரவாமல் தடுக்க அவற்றை புதைக்கும் பணி நடந்து வருகின்றது. இதையடுத்து வன விலங்குகளை தவிர்க்கவும் குடிப்பதற்கு முன் உள்ளூர் மூலங்களில் இருந்து பெறப்படும் தண்ணீரை கொதிக்க வைக்கும்படியும் கொங்கோ இயற்கை பாதுகாப்பு நிறுவனம் மக்களை எச்சரித்துள்ளது. 7800 சதுர கிலோமீட்டர் பரந்து விரிந்த விருங்கா ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள உயிரியல் ரீதியாக மிகவும் வேறுபட்ட ஆனால் மிகவும் ஆபத்தான தேசிய பூங்காக்களில் ஒன்றாகும். இந்த பூங்கா ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். ஆனால் வேட்டையாடல் மற்றும் போரின் விளைவாக 20,000 இருந்த நீர் யானைகளின் எண்ணிக்கை தற்போது சில நூறுகளாக குறைந்துள்ளது. இதையடுத்து பூங்காவில் நீர் யானைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் 50 நீர் யானைகள் இப்படி பரிதாபமாக மடிந்திருப்பது இயற்கை ஆர்வலர்களை கவலையடைய செய்துள்ளது. பெசிலூஸ் என்தராசிஸ் எனும் பாக்டீரியா மூலம் பரவும் இந்த என்தரெக்ஸ் கிருமி ஆபத்தானது. ஆனால் பொதுவாக இது எளிதில் பரவாது. இது பெரும்பாலும் மண்ணில் பல ஆண்டுகளாக ஒளிந்து கொண்டு வித்துக்களாகவே உயிர் வாழ்கிறது. உள்ளிழுத்தல், வெட்டு அல்லது காயம் மூலமே ஒரு விலங்கிற்குள் அது நுழைகிறது.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.